தலைவி தன் தோழியிடம் சொல்கிறாள். சுடரும் வளையல் அணிந்தவளே கேள். அன்று ஒரு நாள் நாம் தெருவில் மணல் வீடு கட்டி விளையாடினோம். அப்போது அங்கு ஒருவன் வந்தான். தன் காலால் நம் மணல் வீட்டைக் கலைத்தான். நாம் சூடியிருந்த மாலைகளை பறித்துக் கொண்டான். நம் பந்துகளையும் எடுத்துக்கொண்டு ஓடினான். இப்படியெல்லாம் நமக்கு துன்பம் உண்டாக்கியவன் அவன். குறும்பு செய்யும் பட்டிக்காளை போன்றவன் அவன். பின்னர் ஒரு நாள் வந்தான். என் தாயும் நானும் வீட்டில் இருந்தோம். தண்ணீர் தாகமாக இருக்கிறது என்றான். என் தாய் அடர்ந்த போன் கிண்ணத்தில் தண்ணீர் மொண்டு கொண்டு வந்தாள். சுடரும் அணிகலன் பூண்டவளே, அவன் நீர் உண்ணும்படி செய்துவிட்டு வா என்றாள். நானும் முன்பு குறும்பு செய்த அவன் என்று அறியாமல் சென்றேன். அவன் வளையலணிந்த என் கையை பற்றி இழுத்து துன்புறுத்தினான். நான் மருண்டு போனேன். அன்னாய், இவன் ஒருவன் செய்வதைப் பார் என்று கூச்சலிட்டேன். என் தாய் அலறிக்கொண்டு ஓடி வந்தாள். உன்னும் தண்ணீர் விக்கினான் என்றேன். அன்னை அவன் பிடரியை நீவினாள். அவனோ என்னை கடைக்கண்ணால் பார்த்தான். கொல்பவன் போல பார்த்தான். அவனும் நானும் சிரித்துக் கொண்டோம். அவன் திருடன் மகன், காதல் திருடன்.